valiye valimai, valiye valimai, வலியே தோழா வலிமையப்பா. படைத்தவனுக்கும் பாமரனுக்கும் வலியேதான் பெரு வலிமையப்பா.
valiye valimai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நமது சிறப்பு நேர்காணலில் valiye valimai மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தோழர் valiye valimai சீலனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் பாஸ்கரன் அவர்களே.
நானும் சில சமூக வலைதளத்தில் தங்களின் பதிவுகளை பார்த்தேன். அதில் எலே சீமான் எங்க பெரியம்மா பெத்த மவனே என்று சொல்லியுள்ளீர்கள், அது ஏன்?
எலே எலே என்ற அந்த சொல் கப்பல் ஓட்டிய தமிழன் பிறந்த, வெள்ளையனை எதிர்த்து கப்பல் ஓட்டிய தமிழன் பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம். அந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பார்த்தீர்கள் என்றால் சொல் தமிழ் சொல், அங்கு எல்லாரையும் வயதுக்கு சிறியவர்கள் என்றால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தம்பி சீமானுக்கு எனக்கு பத்து வயசு வித்தியாசம் இருக்கு. அவன் என்ன விட சின்னவன் தான், சரியா? அதனால வந்து சில கோபத்தால் அவர் சொல்ற அந்த வார்த்தைகள் எனக்கு கோபத்தை உண்டு பண்ணுவதனால், அவர்கள் போடும் அந்த பதிவுகளை சில வார்த்தைகளை நான் படிப்பதனால் எனக்கு ஒரு கோபம் சீமான் மேல. என்னன்னா, ஏன் இப்படி சொல் சொல்றாரு? வயதுக்கு மூத்தவர்களும் இந்த பதிவை படிப்பார்கள், அவரை விட இளையவர்களும் படிப்பார்கள். அப்பொழுது அவருடைய சொற்கள் மிகவும் மிகவும் கொடும் சொற்களாக வலைதளங்களில் இருக்கிறது. அதனால் எனக்கும் ஒரு கோபம். எங்க ஒரு பாசம் என்ன அறியாமலே வந்துடும். கோபம் வரும்போது மனுஷன் இயற்கை ஆயிடுவான், அவன் அவனாவே வெளிப்படுவான். அந்த மாதிரி இளைய மாடசாமி, இளைய முனுசாமி, இளைய வெங்கடாசலம், இளைய கார்த்திகி அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த வார்த்தைகளை என்னை அறியாமலே பேசும்போது உபயோகப்படுத்துகிறது. யாரு சீமான பெத்த எங்க அம்மா யாரு? அந்த புண்ணியவதி யாரு? என் சாமி இல்ல, எங்க பெரியம்மா இல்ல, அண்ணம்மாள் என்ற எங்க பெரியம்மாள், அந்த தெய்வம் பெத்த என் தம்பி. அவன் இந்த மாதிரி தப்பு தப்பா பேசும்போது எனக்கு அப்படித்தான் வருது. ஏலே பார்த்து பேசு, சரியா பேசு. என்ன கேட்குற நீ? நீ மட்டும் ஆண் மகன், நாங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உன் பேச்சை கேட்கறவங்கெல்லாம் ஆண் மகனா? அப்ப நாங்கெல்லாம் ஆண் மகன் இல்லையா? அடுத்தது, நல்ல தாய் தந்தைக்கு பிறந்தையான்னு கேட்கறிய. நான் என்ன சொன்னேன்? என் சீமான பெத்த எங்க அம்மா பெரியம்மா எனக்கு சாமின்னு சொன்னேன், தெய்வம்னு சொன்னேன். அப்ப நீ இந்த தமிழ் தாய்மார்களை, எங்களை போன்றவர்களை பெற்றவர்களை எப்படி அழைக்க வேண்டும்? தெய்வமாக அழைக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எந்த மேடையில பேசினாலும் சரி, நீ நல்ல அப்பனத்தாளுக்கு பிறந்தியா? இன்னொன்னு கேட்பான். என்ன கேட்பான் தெரியுமா அவன்? பிக்காளி பயலை. பிக்காளி பையனா என்னன்னு தெரியுமா உனக்கு?
இதே சொற்களை வேறு எவராவது உன்னை பார்த்து கேட்கும் பொழுது எங்க பெரியம்மா அண்ணம்மா மனசு எவ்வளவு கஷ்டப்படும்ல? அந்த அறிவு இல்லை உனக்கு? ஒவ்வொருத்தனையா சவாலுக்கு கூப்பிடுற. டே நான் கூப்பிடுறேன்டா உன்னை. நீ சரியான ஆண்மகனா இருந்தா வாடா, மக்கள் மன்றத்துக்கு வாடா. நீ பதினஞ்சு வருஷம் கட்சி நடத்தி நீ என்ன பண்ணிருக்க? நான் பதினஞ்சு வருஷம் தொழிற்சங்கம் நடத்தி நான் என்ன பண்ணிருக்கேன்? இந்த உழைக்கிற வர்க்கத்துக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நீ என்ன செஞ்சிருக்க? ஏடா ஒரு தலைவன் பேசுனா என்னடா பண்ணணும்? தொண்டர்கள் தம்பிகள் என்னடா பண்ணணும்? தோழர்கள் என்னடா பண்ணணும்? நாக்க மடக்கிட்டு ஆடு மாடு கழுத கத்துன மாதிரி விசில் அடிப்பாங்க. தலைவர்கள் பேசும்போது, சிந்தனையாளர்கள் பேசும்பொழுது செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஒவ்வொரு சொல்லும் சிந்தனையில் பதிய வேண்டும். நாக்கில இருந்து விசில வரக்கூடாது. அப்புறம் அப்படிதான் சொல்லுவானுங்க, விசில் அடிச்சான் குஞ்சுகளை வச்சிருக்கான்னு. பத்து கோழி குஞ்சை பிடிச்சு கொண்டு வச்சுக்கிட்டு கீச்சு கூச்சு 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 அப்படின்னு கத்த விட்டுட்டா எத்தனை பேர் விசில் அடிக்கிறான்? அந்த விசில் அடிக்கிறவனுங்களை வச்சு நீ என்னைக்காவது உன் தொகுதியில், உன் நகரில், உன் மக்களுக்கு இப்படி ஒரு சேவை உள்ளது, உழைக்கும் மக்களுக்கு உழைப்பின் உரிமையை பெற்றுத்தர உன் தெருவில் பாடுபடு, உன் நகரில் பாடுபடு, உன் தொகுதியில் பாடுபடு என்று உன் தொம்பிங்களுக்கு உன் தும்பிங்களுக்கு என்னைக்காவது அறிவுரை சொல்லியிருக்கியா? தம்பி நிறுத்திக்கோ, இதோட நிறுத்திக்கோ. மற்ற பெற்றவங்களை தப்பா பேசுறது, மற்ற பெண்களை மற்ற ஆண் மக்களை தப்பா பேசுறது இதோட நிறுத்திக்க. இல்லைன்னு வச்சுக்க, போடுவிய சொடக்கு, அடிச்சு காட்டுவிய. எங்களுக்கு அடிக்க தெரியும்டா. இது மண்வெட்டி பிடிச்ச கை, கதிர் அறுத்த கை, எது அப்பளத்துக்கு மாவிடிச்ச கை, ரைட்டா? சுடுகாட்டுல குழி வெட்டின கை, வாழைக்கு காவா வெட்டின கை, வரப்பு வெட்டின கை, சரியா? கட்டிடத்துல சாந்து குழைச்சு கொடுத்த கை, இதோ உழைச்ச கை தான். உன் கூட ஒருத்தன் இருப்பானே, யார் அவன்? பேஸ்புக்கில் பெருசா பீத்திக்கிட்டு போடுவானே, நோட்டை நொட்டை, அந்த நொட்டைக்கும் சேர்த்து தான் சொல்றேன், சரியா? மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க. தமிழர்களை மரியாதையா பேசுங்க, கன்னடர்களை மரியாதையா பேசுங்க, தெலுங்கர்களை மரியாதையா பேசுங்க. ஏண்டா தனித்தனியா பேசிக்கிட்டு? எல்லாரும் எங்க தோழர்கள்டா, உழைக்க வர்க்கம்டா. தமிழ்நாட்டில் நாங்க நாலு கோடி பேர்ரா, ஒருத்தர் ரெண்டு பேர் நினைச்சியா? டேய் நாலு கோடி பேர்ரா நாங்க. இந்த நாலு கோடி பேருக்கு உன்னால உழைப்பின் உரிமையை வாங்கி தர முடியுமாடா? நீ வாங்கி கொடுத்துட்டா மோகனா, நீ வாங்கின ஓட்டுல இருந்து கண்டிப்பா உனக்கு ரெண்டு கோடி ஓட்டுறா, எக்ஸ்ட்ரா ரெண்டு கோடி ஓட்டுறா. பாக்குறியா பாக்குறியா? ரெண்டு கோடி ஓட்டு எக்ஸ்ட்ரா, முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இல்ல, ரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்குவே நீ. முதல்ல உழைக்கிற கூட்டத்துக்கு உழைப்பின் உரிமையை வாங்கி கொடுக்க பாரு.
சும்மா எப்ப பார்த்தாலும் இன்னும் நிறைய இருக்கு, ஆனா அதெல்லாம் பேச வேண்டாம்னு நினைக்க. சரியா? ஏலே எங்க பெரியம்மா பெத்த மவனை, உனக்கு மட்டும்தான் விரலை காட்டி பேச தெரியும் நினைக்காத, எனக்கும் பேச தெரியும். நீ சரியான ஆண்மகனா இருந்தா வாடா, ரெண்டு பேரும் இலங்கைக்கு போலாம். பிரபாகரன் இலங்கை தமிழ் மக்களின் சாமி. அந்த சாமியை பாக்குறியாடா? பாக்குறியாடா? என் ஆபீஸ்ல அந்த சாமியை பாக்குறியாடா? நீ பாக்குறியா? காட்டியாங்க. தோழர் மாவீரன் பிரபாகரன், அஞ்சா நெஞ்சன் தோழர். யாரா அவன்? வீரப்ப யாரா? எங்க அண்ணன்டா, எங்க அண்ணன்டா. நீ சொல்விய அடிக்கடி பெரியார் இனத்தை புடுங்கினாருன்னு. தோ எங்கள் தந்தை பகுத்தறிவு தந்தை பெரியார்ரா. பக்கத்துல பாடுறா யாருன்னு, யாருன்னு பாடுறா? ரெட்டை மாலை சீனிவாசன். நீ சொல்லுவிய அந்த ஜாதி இந்த ஜாதின்னு. விளங்காத பயல. எப்ப பாரு சாதி சாதி சாதி, மதம் மதம். அவன் மதத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றான் தேசிய அளவுல, நீ இனத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ற மாநில அளவுல. அவன் ஜாதியை வச்சுக்கிட்டு சங்கம் நடத்துறான். என்னடா வித்தியாசம்? ஜாதி அது ஒரு பேய், மதம் அது ஒரு பேய், இனம் அது ஒரு பேய், மொழி அது ஒரு பேய் தாண்டா. பிரிச்சு பார்த்தா ஒற்றுமையாயிருந்தால் அனைத்தும் இறை சக்தி, கடவுள் சக்தி, ஆண்டவன் சக்தி, தெய்வ சக்தி. ஆனா அந்த பிரிச்சு பிரிச்சு மேஞ்சிங்கன்னு வச்சுக்க, சாத்தாண்டாது, பிசாசுடாது. அந்த பிசாசை ஏவி விட்டு ஏவி விட்டு வெங்காயத்தை போட்டா வெடிகுண்டை போடுவேன், துப்பாக்கி எடுத்து போய் சுட்டு இலங்கை தீவை பிடிச்சிருவியா நீ? நீ சரியான ஆண்மகனா இருந்தா வாடா வாடா போலாண்டா, சிலோனுக்கு போலாண்டா. நான் ரெடிடா, நீ ரெடியா? ஏலே உங்க அம்மா யாருல? எங்க பெரியம்மால, என் சாமியில. அப்ப எங்க அம்மா யாருல உனக்கு? எப்ப பார் உடன் பிறப்புகளே, உடன் பிறந்தார்களே. யாருடா உன் கூட பிறந்தா? எல்லாரும் தனித்தனி தாய் தாண்டா பிறந்தோம். நீ பேசுற சொல்லு எல்லாம் கரெக்டா?